என்னுடைய சேனலில், Pappu & Family YouTube சேனலில் எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இது வந்து என்னுடைய எமோஷன்ஸ், என்னுடைய ஹாப்பினஸ், என்னுடைய எப்படி சொல்கிறது, அழுகை எல்லாமே கலந்து ஒரு அம்மா வீடு பெண்ணுக்கு ரொம்ப முக்கியம். அடுத்தது புகுந்த வீடு முக்கியம். ஆனால் ரெண்டுத்துக்கும் இடையில் ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னா நான் படித்த விடுதி ஹாஸ்டல் ஸ்கூல் சொல்லுவேன். அது வந்து செங்கல்பட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எதிர்க்க இருக்கிற Alison hostel, CSI Alison Kasi hostel. School வந்து CSI Alison Kasi girls higher secondary school. School வந்து எப்படியும் ரொம்ப தூரம், எனக்கு கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர் தெரியல. இது வந்து ஹாஸ்டல் உள்ள ஏரியா. நாங்கள் படிக்கும் போது இது வந்து ஹாஸ்டல், இது வந்து கிரவுண்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நாங்கள்லாம் படிச்சுட்டு, நான் 2008 வெளியே வந்தேன். 6த்துலேருந்து 12th வரைக்கும் படித்தேன். நான் மட்டும் கிடையாது, என்னை போன்று கிராமத்தில் வாழற நிறைய பெண் பிள்ளைகள், அது கேர்ள்ஸ் ஹாஸ்டல் குறிப்பாக பெண் பிள்ளைகள் பஸ் வசதி இல்லாமல், குடும்ப ரொம்ப பின்தங்கிய நிலைமையில் வறுமையில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இவங்க தான் சேரணும், இந்து கிறிஸ்டின் அதெல்லாம் கிடையாது, சிஎஸ்ஐ அவங்க அந்த சர்ச்சு யார் வேணாலும் வந்து சேர்ந்து இலவசமாக படிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஹாஸ்டல் லைஃப்லாம். வந்து அப்போது தெரியல இது மாதிரி சந்தோஷமான வாழ்க்கை வேறு எங்கே போனாலும் கிடைக்காது அப்படின்ட்டு நிச்சயமாக அப்போ தெரியல. அப்போலாம் ஏன்னா நம்ம பிறந்ததுலேருந்து 5th வரைக்கும் அம்மா வீட்டில் எந்த வேலையும் செய்யாமல் ஒரு செல்லமாக ஒரு பொண்ணை வளர்த்து ஹாஸ்டலில் போயிட்டு விட்டுட்டா அந்த பொண்ணோட மனநிலைமை எப்படி இருக்கும்? தனியாக தூங்கணும், துணி துவைக்கணும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையானதை நம்மளே செஞ்சுக்கணும், அப்படிலாம் இருக்கும். எங்கள் அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை பார்க்காம ஒரு நாள் கூட இருக்க மாட்டேன். ஆனால் வந்து நைட்லலாம் வந்து நம்மளுக்கு எப்படி கெட்ட கெட்ட கனவு வந்தாலும் சரி, யாருன்னா சின்ன பசங்க பெரியவங்களாம் பெரிய பசங்களாம் அடித்தாலும் சரி, என்ன பண்ணாலும், பசியாக இருந்தாலும் சரி, மழை வெயில் காற்று புயல் எது வந்தாலும் நம்ம தனி, ஏசப்பா நம்ம தான். அப்போல்லாம் ரொம்ப சின்ன பசங்கள்ல அவ்வளோ எதுவுமே தெரியாது. ஒரு வருஷமும் என்னை ஏம்மா வீட்டுக்கு கூட்டின்னு போக மாட்டேன், நான் அடுத்த வருஷம் வந்துடுவோம்மா, அடுத்த வருஷம் வந்துடுவோம்மான்னு சொல்லி சொல்லியே 12th வரைக்கும் முடிச்சிட்டோம். 6th 7th 8th கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நான் வேறு 6th fail. எல்லோரும் 7 வருஷம் படிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க, நான் 8 வருஷம் போனதும் எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த ஃபீலிங்ஸ்லேயே வந்து ஃபெயில் ஆகிட்டேன். இதுதான் வந்து ஹாஸ்டலில் இருக்கிற ப்ரேயர் ரூம். எல்லாருமே காலை மாலை 2 வேளையும் இங்கே ப்ரேயர் நடக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு நாளைக்கு ப்ரேயர் லீட் பண்ணணும். 9th வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வேறு லெவல். நாங்கள் ஒரு 9 பேர் இருப்போம் எங்கள் டீமு.
பேர்லாம் இப்போ சொல்ல வேணாம். கண்டிப்பாக இது ஹாஸ்டலில் படிக்கிற நிறைய பேர் இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்துன்னு இருப்பாங்க. உங்களுக்கு பார்க்க இஷ்டம் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணின்னு போயினே இருக்கலாம். இது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு செங்கல், ஒரு ஒரு இடம் இடிஞ்சு பாழாய் இருக்கிற இடம் கூட எங்கள் எமோஷன்ஸ் அவ்வளோ இருக்குது. யாருன்னா ஒரு 250 பேர் படித்தோம். இதுதான் இப்போ வந்து ஸ்கூல் கட்டியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் போயின்னுக்கிறோம்ல, எங்கள் அம்மாவும் இந்த ஹாஸ்டலில் தான் படித்தாங்க. எங்கள் அத்தைங்க, எங்கள் அம்மா எல்லோரும் இங்கே படித்ததுனால எங்கள் அம்மா என்னையும் சேர்த்துட்டாங்க. எங்கள் அம்மாவை கூட்டின்னு வந்து சேர்த்தது எங்கள் மாமா. இந்த போகிறார்ல தன்ராஜ் மாமா, எங்கள் அம்மாவோட அண்ணன். ரெண்டு அண்ணன், இதில் ரெண்டாவது அண்ணன் அவர். அவர் தான் எடுத்துன்னு வந்து சேர்த்தாராங்க. எங்கள் அம்மாவோட அம்மா அப்பாலாம் இறந்து போயிட்டாங்க. அப்போது அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் பாண்டிங் வந்து வேறு லெவலு. அதனால் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எங்கள் அண்ணன் சைக்கிள் எடுத்துன்னு வந்து என்னை விட்டுட்டு போவார், சைக்கிள் எடுத்துன்னு வந்து என்னை கூட்டுன்னு போவார், கரும்பு வாங்கி கொடுப்பாரு, எனக்கு ட்ரெஸ் தைச்சி ட்ரெஸ்ஸு வந்து தச்சு எடுத்துன்னு வந்து தருவார் அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்கள் அண்ணன் வந்து வந்தான். எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவான்னா, அவன் ஹாஸ்டலில் படித்தான். அவன் கொலம்பஸ் ஹாஸ்டலில் படித்தான், கொலம்பஸ்ன்ற கார்லி தாம்பரத்தில். நான் வந்து அலிசன் செங்கல்பட்டில். உண்மையாலுமே அவ்வளோ ஒரு ஒழுங்கு, கடவுள் பக்தி, எப்படி சொல்கிறது, அப்போ என்ன வேணால் தப்பு பண்ணியிருக்கலாம், கேட்க யாருமே கிடையாது. ஆனால் அந்த எண்ணம் ஒரு நாள் கூட வந்ததே கிடையாது. 12th படிக்கிற வரைக்கும் அவ்வளோ ஒழுங்காக, அவ்வளோ ஒரு பரிசுத்தமாக, அவ்வளோ ஒரு குவைட்டாக, குட் கேர்ளாக வந்து இருந்துட்டு வந்தோம். அவ்வளோ கடவுள் பக்தி இருக்கும் அங்கே. இதுதான் வந்து ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் மேலே தான் இது வந்து கிச்சன். இப்போ வந்து இந்த பாதி பக்கம் ரொம்ப டேமேஜ் ஆனதுனால இவங்க யூஸ் பண்ணுறது கிடையாதான். இதான் ஸ்டோர் ரூம். ஸ்டோர் ரூம் இது வந்து இதுதான் மொத்தம் அந்த 250 பேருக்கும் சேர்த்து இதான் துணி துவைக்கணும். இங்கே தான் தண்ணி வரும். அங்கே குளிக்கிற பாத்ரூம், இது எல்லாமே வந்து டாய்லெட்டு, அது எல்லாமே வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். இது வந்து இப்போ ரெண்டே ரெண்டு கொடி தான் இருக்குது. அப்போல்லாம் வந்து ஒரு 50 லைன் இருக்கும் கொடி. கொடியில் துணி காய வைக்கணும். எல்லாருமே லேடிஸுன்றதுனால துணிங்கெல்லாம் மாறிடும். இது வந்து டைனிங் ஏரியா. இப்போ வந்து பழசாக இருக்குது. ஆனால் வந்து அப்போது நாங்களாம் படிக்கும் போது சூப்பராக டைனிங் டேபிள் போட்டு சேரு, அது மாதிரி சேரு டேபிள்லாம் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. அவ்வளோ வார்னிஷ் பண்ணி சூப்பராக இருக்கும். இது வார்டன் ரூமு. இப்படியே உள்ளே போனால் வந்து இந்த இடத்துல பயமாக இருக்கும், கரண்ட்லாம் ஆஃப் ஆயிடுச்சுன்னா. இது வந்து அப்போ ஒரு ரூம் டைனிங் ஏரியாவாக இருந்துச்சு. தட்டுலாம் வைப்போம், பிளேட் ஸ்டாண்ட்லாம் வைப்போம். இதான் பிளேட் ஸ்டாண்டு, தட்டுலாம் வைப்போம். இது ரொம்ப இப்போ 35 பேர் தான் இருக்கிறாங்களாம், ரொம்ப குறைஞ்சிச்சு. நிறைய பேர் இப்போ ஹாஸ்டல்லலாம் சேர்க்கறது கிடையாது. ஆனால் வந்து ரொம்ப நல்லா இருந்தது அப்போல்லாம். இது வந்து குண்டா பாத்திரம்லாம் சின்னதாகிடுச்சு. நாங்களாம் அங்கே இருக்கும் போது பெரிய பெரிய பாத்திரம், 250 பேருக்குனா பார்த்துங்க எவ்வளோ சாப்பாடு செய்வாங்க, குழம்பு செய்வாங்கன்னு சூப்பராக இருக்கும். ஆனால் பில்டிங் தான் வந்து டேமேஜ் ஆகிடுச்சி, வருஷங்கள் ஆகிடுச்சி. அந்த ஒரு மூமெண்ட்லாம் மறக்கவே முடியாது. இந்த இடத்துல இவ்வளோ ஸ்பீடாக போகிறேன்ல, அப்போவும் இப்படி தான் போவேன், குடுகுடுன்னு ஓடி போயிடுவேன். பயமாக இருக்கும், இருட்டாக இருக்கும். இது வந்து ஹாலு. ஹாலில் வந்து 10th 11th 12thலாம் இங்கே தூங்கணும். மாடி மேலே ப்ரேயர் ரூமுக்கு மேலே ஒரு இது மாதிரி ஒரு ஏரியா இருக்கும். அங்கே 6th 7th 8th 9th 10 9th வரைக்கும் அங்கே தூங்கணும். அங்கே 2 வார்டன், இங்கே 2 வார்டன் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னால் எப்படி சொல்கிறது, அழுகையை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நைஸாக எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும் என் கூட வந்திருந்தாங்க, எங்கள் மாமா. அவங்களாம் முன்னாடி போக விட்டு நான் வீடியோ எடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணிலேருந்து தண்ணி ஊற்ற ஊற்ற எடுத்துன்னு வந்தேன். இது வந்து பக்கத்தில் சர்ச் இருக்குல்ல, சிஎஸ்சி சர்ச்சு, அங்கே வந்து எதுனா ஃபங்க்ஷன்னா அப்போவே அப்படி தான். ஹாஸ்டல் இது லைப்ரரி. அதுக்கப்புறம் ஹாஸ்டலில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் இஞ்சி பூண்டு உரிக்க எங்ககிட்ட தான் கொடுத்துருவாங்க. அப்போவே நான் ஏமாற்றுவேன், உரிக்க மாட்டேன். நான் சும்மா போய் நான் வாங்கின்னு வரேன், சைக்கிள் எடுத்துன்னு போய் நான் அப்போவே சைக்கிள் வேறு ஓட்டுவேன். நான் தான் போயிட்டு கோதுமை மாவு புட்டு கரைச்சின்னு வருவேன் ஹாஸ்டலில். அப்புறம் இஞ்சி பூண்டுலாம் சர்ச்சில் கொடுக்குறது வாங்குறது அப்படிலாம் ஜாலியாக இருக்கும். நான் வேலைலாம் நான் செய்யவே மாட்டேன். இந்த தம்பி வந்து அக்கா என்ன தெரியலையா என்ன தெரியலையா அப்படின்னு சொல்லியிருந்தான். அவங்க ஒய்ஃபு ரமணி அம்மான்னு ஹாஸ்டலில் வந்து ஒரு அம்மா சமையல் செஞ்சாங்க. எங்கள் அம்மா அவங்களுடைய பையன், அவங்க பையன் அதை குட்டியாக இருக்கிறான்ல, அது மாதிரி இருக்கும் போதுலேருந்து இவர் இருக்கிறாரு. இம்மானி ஒரு பேர். எனக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு, ஞாபகம் இல்லைடா, பத்தியா மறந்துட்ட பத்தியா என்ன பாப்பாக்கா அப்படின்னா. நம்ம எங்கே போனாலும் யாருன்னா ஒருத்தர் நம்மளை கண்டுபிடிச்சிடுறாங்க. நான் உள்ளே என்ட்ரு ஆனதுமே ஒரு பாப்பா வந்து அதான் இவங்க ஒய்ஃபு, அக்கா நீங்கள் பாப்பா அக்கா தானே, நீங்கள் அம்மனம்பாக்கம் தானே அப்படின்னு. ஆமாம்மான்ட்டு நம்பர்லாம் கொடுத்துட்டு வந்தேன். அப்புறம் வாங்கக்கா நல்லா இருக்கிறீங்களான்ட்டு ரொம்ப நல்லா அந்த வார்டன் அவங்களுமே வந்து எங்கள் கூட கடைசி வரைக்கும் ஃபுல்லாக நான் வீடியோ எடுத்து கொடுக்குறேன், நான் ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறேன், வாங்க நீங்களாம் இங்கே படிச்சிருக்கிறீங்க அப்படிலாம் சொல்லிட்டு நல்லா பேசின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதுதான் ஒரு ஒரு ரூமு, 10 ரூம் இருக்கும். 10 ரூமில் 20 20 பேர், 200 பேர் சரியாயிடுச்சா. அதுக்கப்புறம் 10thலாம் தனியாக அவங்க ஸ்பெஷல் கேர் எடுத்து இது பண்ணுவாங்க, படிக்கணும்ல, அதனால் லைப்ரரி அப்படியே ஒரு அளவுக்கு நான் காட்டுறேன். இது வந்து என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹாஸ்டலை விட்டு போனது அந்த சர்க்கஸ் மேலே தான் உட்காந்துன்னு இருந்தேன். உட்காந்துன்ட்டு என்ன மாதிரியே இன்னொரு பொண்ணு பிரவீனா, அவள் பேர் குழிப்பாந்தண்டலம். அவளை நானும் உன் பேர்னா பாப்பா? என் பேர் பாப்பு. அப்படியா, உன் பேர்னா? என் பேர் பிரவீனா. ஏய் இல்லை, என் பேர் பாப்பு கிடையாது, என் பேரும் பிரவீனா தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். பரவாயில்லையே, இந்த ஹாஸ்டலில் கூட நம்ம பேரில் ஒரு பொண்ணு வந்திருக்குதுன்ட்டு. இது வந்து ஒரு ரூமுக்கு ஒரு ஒரு இல்லம் இருக்கும். கருணை இல்லம், அன்பு இல்லம், சமாதான இல்லம், பொறுமை இல்லம் அப்படிலாம் இருக்கும். எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் பொறுமை இல்லத்தில் தான் இருந்தேன். அப்படி கிடையாது, ஒரு வருஷத்துக்கு ஒரு ரூம் மாற்றுவாங்க. நம்ம ஒரே ரூமில் டெம்பரவரியாலாம் இருக்க முடியாது, அடிக்கடி மாற்றிடுவாங்க. ஒரு வருஷத்துக்கு 6th படிக்கும்போது ஒரு ரூமு, 7th படிக்கும்போது ஒரு ரூமு. எங்கள் அம்மா வந்து இந்த ரூமில் தான் இருந்தாங்களாம். நான் கூட தான் இருந்துக்கிறேன் எத்தனையோ வாட்டி அப்படின்னு. அப்படி எனக்கு பிடிக்கலனா நான் போய் வார்டனக்காண்ட சொல்லி, அக்கா எனக்கு இந்த ரூம் வேணாக்கா, இது மாடி மேலே போகிறதுக்கு வழி, இது வந்து ஒரு ரூமு நிறைய ஒழுவு தான், அதனால் வந்து அதை இது பண்ணிட்டாங்க. இது வந்து ப்ரேயர் ரூம். இங்கே மட்டும் டைல்ஸ்லாம் போட்டு நல்லா பக்காவாக. அப்போது டைல்ஸ் கிடையாது. நான் நிறைய வாட்டி ப்ரேயர் ரூம்லேயே நான் லீடராக இருந்திருக்கிறேன். அப்போ என்ன பண்ணோம், காலையில் மாப் போட்டு பெருக்கி தொடச்சி நம்ம வந்து ஆயம்மாங்களாம் இருப்பாங்கள்ல, அக்காங்களாம், அவங்கள வச்சு வேலை வாங்கிட்டு பாய் போடணும், பேண்ட் எடுத்து வைக்கணும், பாட்டு புக்கெலாம் எடுத்து வைக்கணும். மைக்கு 2 மைக் இருக்கும். யார் இன்றைக்கி ப்ரேயருன்ட்டு ஷெட்யூல் போட்டு பாட்டு பாட ஒருத்தர், பைபிள் ரீடிங் ஒருத்தர், ஜெபம் ஒருத்தர். உண்மையாலுமே வந்து இங்கே ஒரு 250 பேர் உட்காந்து இருப்பாங்க. வார்டனுங்களுமே முன்னாடி இருப்பாங்க. அவங்க எதிர்க்க நம்ம போய் பாட்டு பாடணும், மெசேஜ் எடுக்கணும், எல்லாம் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நினைவுகள்லாம் மறக்கவே முடியாது. Thank you.